வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றி தகவலை தான் பார்க்க போகிறோம். ஜாதகம் செய்யாததை ஶ்ரீஅன்னை செய்வார். எப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய அன்பர்கள் வந்து நிறைய பேர் அன்பர்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்குற பழக்கம் இருக்குது. ஆனால் ஸ்ரீ அன்னையை ஏற்ற பெண் நம்ம ஜாதகத்தில் வந்து நல்லது கெட்டது இரண்டும் கலந்துருக்கும். அதில் நல்லது மட்டும்தான் ஶ்ரீஅன்னை நடத்தி கொடுப்பாங்க. நம்ம ஜாதகத்தில் உள்ள கெட்டதை அவங்க வந்து தடுத்து நிறுத்திடுவாங்க. இதுதான் உண்மை. இதை பற்றிய ஒரு கதை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். ஒரு பெண்ணை வந்து குழந்தை பருவத்திலே தத்தெடுத்து வளர்க்குறாங்க ஒரு பெற்றோர். அந்த பெண் வந்து ரொம்ப செல்லமாக வளர்றா. ஆனால் தாயை வந்து எதிர்த்து பேசுகிறது அந்த மாதிரி செயல்லாம் அவள்கிட்ட இருந்தது. அவள் திருமணமாகி கொடுக்குறாங்க அந்த பெண்ணை. தத்தெடுத்து வளர்த்தாலும் தன்னுடைய குழந்தை போல பாவித்து, தாம் பெற்ற குழந்தை போல பாவித்து அந்த பெற்றோர் வந்து அந்த பெண்ணை வளர்த்துருக்காங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கு அந்த உணர்வு இல்லை. அவள் இப்படி இருக்க ஒரு சுமதின்ற ஒரு பெண், அவங்களுடைய தாய் தத்தெடுத்து வளர்த்த பெண் பேர் மாலா. அந்த பெண் வந்து சுமதிக்கு தோழி. அதனால் வந்து மாலா வந்து சுமதியின் தாய்க்கு ரொம்ப பவித்திரமானவள். அவங்க ரொம்ப தன்னுடைய மகள் போல மாலாவை பாவித்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க மாலாவின் தாயார் வந்து சுமதியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, என் பெண்ணுக்கு ஜாதக பிரகாரம் புத்திர பாக்கியம் கிடையாது என்று சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. கண்களிலிருந்து மலைமலையாக அவங்களுக்கு நீர். உடனே சுமதியின் தாயார் வந்து அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. இப்படி இருக்க மாலாவுக்கு ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி தெரிய வந்ததாம். அவளுக்கு ஒருவர் சொல்லி, தெரிந்தவர் ஒருவர் சொல்லி எடுத்து ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபட ஆரம்பித்தாங்க. மாலாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் வந்து தன்னாலே வந்தது. அதனால் நிறைய வந்து பார்க்க அவங்கள பற்றி வீடியோக்கள் பார்ப்பதும், கதை புத்தகங்கள் அவங்கள பற்றி புத்தகங்கள் வாங்குவதும், பாண்டிச்சேரிக்கு போய் புத்தகம்லாம் வாங்கி படிக்கிறதும், நிறைய அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க அவள் வந்து தன்னாலே ஏற்பட்டது. ஸ்ரீ அன்னையிடம் வந்த பிறகு மாலாவின் கஷ்டங்கள் அனைத்துமே கொஞ்சம் பனி போல விலக ஆரம்பிச்சது.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் மாலாவின் வளர்ப்பு தாய் வராங்க. தான் தாய் வந்தால் கூட அவ்வளவா பாசத்தை வெளி காமிக்க தெரியாத மாலா என்ன செஞ்சாங்க, இம்முறை அவங்க அம்மா வந்ததும் கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தார், வரவேற்றார். வாங்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க என்று பாச மழை பொழிந்தார். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக எடுத்தோம், தான் மகள் எப்படி இப்படி மாறினான்ட்டு. தன் தாயாரிடம் மன்னிப்பும் கேட்டார். நீங்கள் சொல்கிறது எதுவுமே நான் கேட்காம எது தெரிஞ்சு உங்களை பேசினதுக்கு என்னை மன்னிச்சிடுங்கன்ட்டு. அதற்கு அவங்க தாயார் சொன்னாங்க, உன்னுடைய அன்பை பெற இயலாமல் நான் பாவியாகிட்டேன், நீ என்னை மன்னித்திடு அப்படின்னு சொல்லி மகளிடம் சொல்கிறாங்க. தன் தாயாரை மகள் நன்கு புரிந்து கொண்டாள். மகளுக்கும் தன் தாயின் அருமை புரிந்து கொண்டது. இத்தனையுமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வழிபடும் போது அவளுடைய மனநிலை அற்றனை அத்தனையும் மாறியது. மாலாவின் தாயார் வந்து பக்கத்து வீட்டில் இருக்கும் சுமதியின் தாயாரை பார்க்க போகிறாங்க. சுமதி தாயாரிடம் பார்த்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு பேசிட்டு, என் மகளிடம் இவ்வளவு மாற்றம் தெரியுது, அது எப்படி இவ்வளவு மாற்றம் வந்தது என்று தெரியவில்லை என்று சொல்கிறாங்க. அதற்கு சுமதியின் தாயார் சொல்கிறாங்க, எல்லாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள் தான். உங்கள் மக நல்லா அவங்கள வச்சு கும் வழிபட ஆரம்பிச்சிட்டான், பரிபூரணமாக அவங்களிடம் போயிட்டான் அப்படின்ட்டான். அப்படின்னா யார் என்ன என்ற விவரங்களை விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்படி ஒரு மாற்றம் என் மகக்கிட்ட நான் க மாறினது வந்து ரொம்ப எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அப்படின்ட்டு நானும் பாண்டிச்சேரி போய் அவங்கள தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாங்க எல்லாருமே போகலாம் ஒரு நாள் என்று பேசி கொண்டு இருக்கிறாங்க. அப்போது இந்த அம்மாவுக்கு ஜாதகத்தில் தாம் மகளுக்கு புத்திர பாக்கியம் இல்லை என்பதை மறுபடியும் அந்த இடத்துல சொல்லி வருத்தப்படுறாங்க. உடனே சுமதியின் தாயார் சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, ஜாதகத்தை மறந்துடுங்க. நீங்கள் ஜாதகம் பார்த்ததே அந்த நினைவிலிருந்து வெளியே வாங்க. அந்த ஜாதகம் வந்து நம்ம நினைக்கும் பொழுது நம்மளை இருக்க கவ்விக்கொள்ளும், அதாவது பிடித்து கொள்ளும். அதில் இருக்கும் கஷ்டங்கள் நம்மளை விட்டு போகாது. அதனால் இனி ஜாதகத்தை நினைக்காதீங்க, ஜாதகமும் பார்க்காதீங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வந்த பிறகு உங்கள் மகளுக்கு நிச்சயமாக புத்திரபாக்கியம் கிடைக்கும் என்று ஆணித்தரமாக சுமதியின் தாயார் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், நீங்கள் சொன்னதே அந்த தாய் சொன்ன மாதிரி எனக்கு இருக்குன்ட்டு மாலாவின் அம்மாவும் வளர்ப்பு தாய் அவங்களும் ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி அவங்க அடையிறாங்க. இப்படி இருக்க எல்லாருமே பாண்டிச்சேரியில் போய் தரிசனம் பண்ணுறாங்க. மாலாவோட தாய் மாலா, சுமதி சுமதியோட தாயார். ரொம்ப ஆத்மார்த்தமாக இருந்ததும்.
எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த அமைதி சூழல். அப்புறம் தனக்கு பிடித்தமான புத்தகத்தை மாலா வந்து சின்ன குழந்தை போல துள்ளி குதித்து தனக்கு பிடித்தமான புத்தகத்தை எல்லாமே நிறைய வாங்கிக்கிட்டான். தன் தேவையானது அத்தனையும் வாங்கிக்கிட்டான். அவளுடைய மனதில் ம மகிழ்ச்சி. ஆனால் அவளுக்கு தெரியாது நம்ம ஜாதகத்தில் புத்திர பாக்கியம் கிடையாதுன்ட்டு. அவள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானிடம் முழுமையாக தன்னை அர்ப்பணித்து, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க, இத்தனை வருடம் ஆகிவிட்டது எனக்கு திருமணமாகி என்று சொல்லி சமாதியில் விழுந்து ஆத்மாத்மா வேண்டிக்கிட்டான். அவங்க தாயும் அதே நிலையில வேண்டிக்கிட்டாங்க. சுமதியின் தாயாரும் மாலாக்காக வேண்டிக்கிட்டாங்க. சுமதியும் தன் தோழிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டிக்கிட்டாங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக கூட்டு பிரார்த்தனையாக ஆயிடுத்துங்க இல்லையா? ஒரே பிரார்த்தனையும் அத்தனை பேரும் வேண்டும் பொழுது ஸ்ரீ அன்னை கொடுக்காம இருப்பாங்களா? கண்டிப்பாக கொடுப்பாங்க. நல்ல செய்தி வந்தது. மாலா வந்து மூன்று மாதம் கழித்தே அவள் கரு தங்கியது அவள் வயிற்றில். டாக்டர்கிட்ட போய் கன்ஃபார்மும் பண்ணிடுறாங்க. அவங்க தாயாருக்கு சொல்ல முடியாத மகிழ்ச்சி. சுமதியோட அம்மா, சுமதி, மா மாலா வீட்டில் உள்ள அனைவருமே வந்து மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவங்க வந்து ஜாதகத்தை நம்பி இருந்தால் கண்டிப்பாக மாலாவுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிட்டி இருக்காது. அவங்க வந்து ஒரு தருவாயில் சுமதி அம்மா சொன்னதை ஏற்று ஜாதகத்தை மறந்துடுறாங்க. அந்த ஜாதகத்தில் குறிப்பிட்டப்பட்ட தன் மகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்பதை அவங்க சுத்தமாக மறந்து மாறிடுறாங்க. மனசு மாறுபட்டதும். அதுவே அவங்க மனசு வந்து ஜாதகத்தில் சொன்னதை மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மகளுக்கு குழந்தை தங்கி இருக்காது. அவங்க எல்லாருமே ஒட்டு மொத்தமாக ஆசிரமம் போய் ஒரே பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனையாக அவங்க எல்லாருமே வேண்டியிருக்காங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் ஜாதகத்தில் இருக்கிற நல்ல விஷயங்கள் நடக்க அருள் புரிவாங்க. கெட்டதை தடுத்து நிறுத்தி அவங்க வந்து நல்லதையே செய்வாங்க. இதுதாங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட வந்தோம்னா நமக்கு கிடைக்கிற அற் அற்புதமான பலன். ஸ்ரீ அன்னை சொல்றாங்க, ஜாதகம் என்பது உண்மை, ஆனா ஜாதகம் நீங்க பார்க்காதீங்க என்று சொல்றாங்க. ஏன்னா ஜாதகத்தில் உள்ள நல்லது பரவாயில்ல, நம்ம எடுத்துப்போம். கெட்டதுன்னும் போது நம்ம மனம் ஃபுல்லாக அதிலே தான் ரிங்காரம் விடும். நமக்கு இந்த வயசுல இது நடக்க போது, நம்ம ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்லிவிட்டார்களே என்று அது ஆழமாக நம்ம மனசுல பதிஞ்சிடும். அப்போ வந்து அருள் ஸ்ரீ அன்னையின் செயல் வந்து அங்கே வந்து அருள் வந்து வேலைப்பட முடியாது, அன்னையால் எதுவும் செய்ய முடியாது. அப்போது நம்ம ஜாதகத்தை பார்ப்பதை விட்டு விடணும். ஜாதகமே பார்த்துட்டீங்க தெரியாம நீங்கன்னா அந்த அந்த நிமிஷமே அதை மறந்துடுங்க. அதில் இருக்கிற கெட்டதை நினைக்கவே நினைக்காதுங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுங்க. ஜாதகத்தில் உள்ள கெட்டதை மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து சக்தி ஸ்ரீ அன்னையிடம் இருக்கு. அதையே வாழ்க்கையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களில் முழுமையாக சமர்ப்பணம் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நல்லது மட்டும்தான் நம் வாழ்க்கையில் நடக்கும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பதிவில் பதிவிட்டிருந்த அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்குங்க. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. நானும் உங்களுக்காக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.